om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ விருப்பப்பட்ட உனக்கான விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கத்தான் இந்த murugan காலையிலேயே உன்னை தேடி வந்துட்டேன். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் உடனே நடந்துடணுன்றது ஆசைதான். எல்லா பிரச்சனைகளும் இன்னைக்கே இப்போவே சரியாயிடணும்னு நினைக்கிறதும் தப்பில்லை. ஆனால் எல்லாருக்குமே இதற்கு முன்ஜென்ம பிறவிகளில் செய்யக்கூடிய தர்மத்தின் நன்மைகளை அனுபவிப்பது போல கர்மத்தின் பாவங்களையும் அனுபவிக்கணுங்கிறது தானே வாழ்க்கையில் தலைவிதியாக எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இத்தனை நாளாக நீ எப்படியோ கர்மத்தின் விளைவுகளை கஷ்டமாக அனுபவிச்சிட்ட. இப்போது உன் முன்ஜென்ம பிறவிகளில் நீ செய்த நல்ல பண்புகளுக்கும் உன்னுடைய நல்ல செயல்களுக்கும் சேர்த்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் காலங்காத்தாலேயே உன் அப்பன் murugan உனக்கான அருள் செய்வதற்காக உன்னை தேடி ஓடி வந்துட்டேன். நீ எப்போவுமே உன் குடும்பத்தை பற்றியும் உன் பிள்ளைகளை பற்றியுமே கவலைப்பட்டு நாட்களை கழிச்சுக்கிட்டு இருக்க. தேவையில்லாமல் வருத்தப்படவும் வேணாம், கவலைப்படவும் வேணாம். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. நிச்சயமா உன் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். முருகா, என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும் நீ தினமும் என்கிட்ட வேண்டி கேட்கும்போது நான் எப்படி உன் விருப்பத்தை நிறைவேற்றாமல் இருப்பேன்? நீ உன்னை பற்றி நினைக்கிறத விட, நீ நல்லா இருந்தா நீ சந்தோஷப்படுறத விட, உன் பிள்ளைங்க நல்லா இருந்தா நல்லா வளர்ந்து முன்னேறும் போது தான் உன் முகத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஒளியாக பிறக்கும்னு எனக்கு தெரியும். அதனால் நீ கவலைப்படவே வேணாம். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு ஆனந்தத்தை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ விரும்பியது போலவே உன் பிள்ளைகளின் எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும். நீயும் உன் குடும்பத்தோட நிம்மதியாக, சந்தோஷமா, ஆனந்தமாக, ஒத்துமையா அழகான வாழ்க்கைய சந்தோஷமாக வாழ முடியும். இந்த முருகனின் பாதுகாப்பில் நீ இருக்கும்போது உன்னை சுற்றி எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. எல்லா சிக்கல்கள்லேருந்தும் தீமைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கு நல்லது செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதற்கான வேலைகளை தான் இப்போது நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லா விஷயங்களையும் நினச்ச உடனே மாற்ற முடியாது. எல்லா பிரச்சனைகளும் நீ நினைப்பது போலவும் கிடையாது. ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு காரணத்துக்காக தான் உன் வாழ்க்கையில் நான் கொடுத்துருக்கேன். நடக்கும் எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியாக இருப்பது தான் உனக்கு நல்லது.
நீ என் மேலே எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கியோ அதை விட இந்த முருகப்பெருமான் உன் மேலே அதிகம் அன்பு செலுத்துபவனாக இருக்கிறேன். நீ எந்த அளவுக்கு வேணான்னு ஒதுக்கப்பட்டாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உயர்ந்து வாழ்வாய். நான் ஒருவரை வாழ்க்கையில் உயர்த்தணும்னு நினச்சிட்டேனா, ஒருத்தரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினச்சிட்டேனா அதை யாராலுமே தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்தையும் சரி செஞ்சு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். உனக்கான வாழ்க்கையை நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன்னால் முடிஞ்ச நன்மைகளை மட்டும் இன்னைக்கு செஞ்சா போதும். நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். நீ சந்தோஷப்படுவதற்கு ஏற்றாற்போல என்ன நடக்கணுமோ அதையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் மனசில் இருக்கக்கூடிய வருத்தங்களுக்கும் காயங்களுக்கும் நானே மருந்து போட்டு இத்தனை நாளாக காத்திருந்ததற்கும் உனக்கு ஏற்றாற் போல உன் விருப்பத்துக்கு தகுந்தாற் போல நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். இந்த murugan மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை கேட்டால் போதும். சந்தேகத்தோடோ அல்ல இது நடக்குமான்னு யோசிச்சுக்கிட்டே நான் சொல்கிறத கேட்க வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா நீ எந்த அளவுக்கு என்னை முழுசாக நம்புறியோ அந்த அளவுக்கு தான் உன் விருப்பங்கள் நிறைவேறும். 100% முழு நம்பிக்கையை நீ என் மேலே வைக்கும்போது உன் விருப்பங்கள் அனைத்தையும் 200% நீ நினச்சதை விட சிறப்பாக நான் உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். என்ன கஷ்டம் வந்தாலும் என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிடு. உன் வருத்தத்தையோ கவலைகளையோ மனிதர்களிடம் போய் சொன்னீன்னா அவங்க உன்னை கேவலமாக நினப்பாங்க, மட்டம் தட்டி பார்ப்பாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லு. மலையளவுக்கு துன்பமும் பிரச்சனைகளும் இருந்தாலும் அதை கடுகளவாக மாற்றக்கூடியவன் உன் அப்பன் murugan நான் தான். ஏழ்மையிலும் ஏழைக்கு தரக்கூடிய நல்ல மனசு உனக்கு இருக்கு. நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இல்லாமல் யாராவது வந்து உன்கிட்ட கையேந்தி நின்னாங்கன்னா இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த தயால மனசும் குணமும் உன்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? உனக்குன்னு ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து அதில் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்யும்போது உன் வாழ்க்கை பயணம் நிச்சயம் வெற்றிகரமாகவே இருக்கும். கண்டதையும் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா எப்படி நல்லது நடக்கும்? நல்ல அனுபவங்களை கூட உன்னால் பெற முடியாது. அதனால தான் எதுக்காகவும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கோன்னு சொல்கிறேன். உன் திட்டங்கள் அனைத்தும் சரியாக இருக்குது. ஆனால் உன் மனசு தான் அடிக்கடி உன்னை குழப்பத்தில் ஆழ்த்திக்கிட்டே இருக்கு. நீ திட்டமிட்டபடியே உனக்கான வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு.
நான் உனக்குன்னு கொடுத்த வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்திக்கிறதுன்னு மட்டும் பாரு. மற்றவங்களோட நீ உன்னை ஒப்பிட்டு பார்க்க வேணாம். ஏன்னா உனக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு. இந்த முருகன் அருளால் உன் தனித்திறமையை சரியாக செயல்படுத்தி உன் வாழ்க்கையில் உனக்கு உச்சத்தை கொடுப்பேனேன் செல்வமே. இனி எல்லாமே நல்லதாக நீ நினச்சது போலவே நடக்கும்படி உன் அப்பன் முருகன் முடிவெடுத்துட்டேன். உனக்காக நான் எடுத்து வச்சதும் உனக்காக நான் எடுத்த முடிவுகளும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்து கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு சந்தோஷத்தை நீ பெறப்போற. நான் நினைக்காம எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது. நான் விரும்பாம எதுவுமே உன் கைகளில் வந்து சேராது. அதனால் முயற்சி மட்டும்தான் உன்னுடையது, முடிவு என்னுடையதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ சரியாக பார்த்து முயற்சி செஞ்சினா போதும். நீ நினச்சதை விட நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தந்துடுவேன் என் செல்வமே. எல்லாரும் உன்னை விட்டு போனாலும் உனக்காக இருக்கக்கூடிய ஒரே உறவாக உன் அப்பன் முருகன் நான் எப்போதும் இருப்பேன். இப்போது கூட திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகுது. உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் உன் அப்பன் முருகன் நானும் உன் வீடு தேடி வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கைங்கிறது ஒளிமயமாக மாறப்போகுது. இனி எல்லா விஷயங்கள்லையும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைச்சு நீ மகிழ்ச்சியோட இருக்க போற. உன்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுத்து நீயும் சந்தோஷமா நிம்மதியாக வாழ்றதுக்கான வேலைகளை பாரு. நல்லதையே நினைக்கக்கூடிய உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் அற்புதங்களை செஞ்சு காட்டுறேன். நீயும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழ தயாராக என் செல்வமே. இன்னும் சற்று நேரத்திலேயே உன் வேண்டுதல்களெல்லாம் நிறைவேறி உன் விருப்பப்படி எல்லா விஷயங்களும் நடக்கப் போகுது. நீ ஏன் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எல்லா கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில இருந்து காணாம போக போகுது என் செல்வமே. மனசுல நிறைய வருத்தங்களையும் வேதனைகளையும் வச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா கஷ்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். உனக்காக உன் அப்பன் முருகன் வேலை செய்ய ஆரம்பிச்ச பிறகு இனி நீ எதுக்காக கவலைப்படணும்? நீ விரும்பிய உயிர்களும் உனக்கு பிடிச்ச மனிதர்களும் உன்னை புரிஞ்சுக்கலையே நினச்சி வருத்தப்படாத. நான் காலமாக இருந்து அனைத்தையுமே மாற்றுவேன். உன் அன்பை புரிஞ்சுக்கிட்டு உனக்கானவங்க உன்னை தேடி வரும்படியும் நான் நிச்சயமாக செஞ்சு காட்டுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துவிடு என் செல்வமே.
இதுவரைக்கும் எவ்வளவோ வேதனைகள்ல இருந்தும் எத்தனையோ துயரங்கள்ல இருந்தும் மீண்டு வந்திருக்க. இப்போது இந்த நேரத்தில் ஒருபோதும் உன்னை கைவிட்டுற மாட்டேன். இனிமே நடக்க போகிறது எல்லாம் மிக சிறப்பாகவே நடக்கும். நீ தைரியமாக இருக்கணும் என் செல்வமே. நீ தப்பே செய்யாம ஒருத்தர் உன்னை தப்பாக நினைக்கிறாங்க, தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க கிட்ட போய் உண்மையை எடுத்து பேசி உன் பக்க நியாயத்தை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க நீ என்ன சொன்னாலும் அதை தப்பான முறையில் தவறாக தான் நினைப்பாங்க, யோசிப்பாங்க. நீ உண்மையே சொன்னாலும் அதையும் அவங்க ஒரு பொய்ன்னு தான் நினைப்பாங்க. அதனால் உன்னை தப்பாக நினைக்கிறவங்க கிட்டையும் தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்டையும் போய் நீ தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டாம். இந்த முருகப்பெருமான் என்னுடைய அருளால் உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க நான் வந்துட்டேன் அல்லவா? இனி உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் உன்னை பிடிக்காதவங்களுமே கூட உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்குறேன். இனிமே உனக்கு ராஜயோகம்தான். நீ ஏங்கி கேட்டது எல்லாத்தையும் உன் கைகளில் நான் கொடுத்துட்றேன். உன்னுடைய பல நாள் போராட்டமும் இப்போது ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என் செல்வமே. என்னை வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி செய்கிறேன். ஒரு மிகப்பெரிய அற்புதமான அழகான வாழ்க்கை உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. கடன் பிரச்சனை, பண கஷ்டம், பகை, நோய் நொடின்னு எதுவுமே இல்லாத சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுத்து உன் விருப்பத்தையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன்.